மழை பெஞ்சு தண்ணி நின்று ரொம்ப மோசமான நிலமையில இருந்தோம். படுக்க கூட முடியாமல், கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியாமல். இன்னைக்கு கூரை போட்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்குது. நீங்கள் ராணி இல்லைம்மா, மகாராணி. இந்த ராணி ராஜ்யத்துக்கே நீங்கள் ராணியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். முகம் தெரியாத எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய மனசு, பெரிய மனசு இருக்கிறதுனால தான் அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு 10 ரூபா வருமானம் வரும்போது 1 ரூபா எனக்கு செய்கிறதுல ஆசைப்படுறாங்க, செய்கிறாங்க, நல்லா செய்வாங்க.
இப்போ தான் செய்ய முடியும்.
அவங்களுக்கு பொருளாதாரத்தை ஆண்டவன் கொடுப்பான், அந்த சிவன் கொடுக்கும். நாங்கள் என்னென்னைக்கும் படுத்தாலும் எந்திரிச்சாலும் உட்காந்துருந்தாலும் சோறு தின்னாலும் தண்ணி குடித்தாலும் அம்மா உங்களை நினைக்காம இருக்க மாட்டோம்மா.
மறக்க மாட்டோம், இன்றைக்கு மறக்க மாட்டோம்.
குளு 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 குளுன்னு அந்த வயத்தில் உங்களை நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு 10 ரூபா கிடைச்சாதான் மக்களுக்கு 1 ரூபா செய்யலாம். அந்த தன்மை உங்கள்கிட்ட இருக்குது. வேறு பொருளாதாரத்தை ஆண்டவன் மேலும் மேலும் ஓங்கி எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கணும்.
பொருளாதாரத்தை ஆண்டவன் கொடுக்கணும்.
உங்கள் நெடுவழி வாழணும். கோடி புண்ணியம் உண்டுமா உங்களுக்கு, கோடி புண்ணியம் உண்டு. நீங்கள் நல்லா இருக்கணும்.
காடி கஞ்சா மூடி குடிச்சிக்கிட்டு நல்லா இழுத்து பொத்திக்கிட்டு படுத்து கிடப்பேன். பயப்பட மாட்டேன். இனிமேலுக்கு மழை பெஞ்சா என்ன, இடி இடிச்சா என்ன, என்ன பண்ணா என்ன, எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு தான் வந்து கூரை போட்டு கீத்து போட்டு கொடுக்க போகிறோம். இதை போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வந்து கீத்து போட்டு கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
எல்லாரும் கடவுள் வேண்டிய
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் பொருளாதாரத்துல மேலோங்கி இன்னமும் மக்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
கடையில் எல்லாரும் வேண்டிக்கிறோம். நான் ரொம்ப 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 வேண்டுறேன். எனக்கு கூட பிறந்த சகோதரி இல்லைன்னு சொன்னதுக்காக எனக்கு ராணின்னு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்றைக்கும் அவங்களுக்கு நான் தான் அக்கா. எனக்கு எப்போவும் அவங்க நல்லா நிறையா உதவி செய்யணும். இந்த ஊர் உலகமே அவங்கள வாழ்த்தணும். அவங்க குடும்பம், குட்டி புள்ள குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு பொருளாதாரத்தை ஆண்டவன் கொடுக்கணும். இன்னும் நல்லா இந்த உலகமே செழிக்க அவங்க உதவி செய்யணும். அவங்கள நான் என்னன்னைக்கும் மறக்க மாட்டேன். இந்த இதயத்தில் அவங்கள நான் ஒரு கோயிலாக கட்டி கும்பிட்றேன். எனக்கு ஒழுவுன வீட்டில் வந்து இன்னைக்கு கூரை போட்டு கொடுக்குறாங்க அந்த அம்மா. அம்மான்னு சொல்லக்கூடாது, என்னோட கூட பிறந்த சகோதரி, என் தங்கச்சி ராணி அம்மா. ராணி என்றென்றும் நீடூடி வாழணும். உன் குடும்பம், குட்டி பிள்ளை குட்டி எல்லாரும் நீடூடி வாழணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம் தழைச்சி வாழணும். அதுதான் எங்களுக்கு வேணும். நாங்கள் நல்லா இருப்போம். மழை பெஞ்சு தண்ணி நின்று ரொம்ப மோசமான நிலமையில இருந்தோம். படுக்க கூட முடியாமல், கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியாமல். இன்னைக்கு கூரை போட்டு கொடுக்குறீங்க, எங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்குது. நீங்கள் ராணி இல்லைம்மா, மகாராணி. இந்த ராணி ராஜ்யத்துக்கே நீங்கள் ராணியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற சிவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் உங்கள் புள்ள குட்டி உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
குடும்பமே நல்லா இருக்கும், மேலே செழிக்கணும்.
அதுதான் எங்களுக்கு வேண்டியது.
அக்கா, அவங்க வந்து சிவன் சொன்னீங்கல்ல, அவங்க வந்து சிவன் பக்தை தான். சிவன் கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு.
ஆ
அவங்க சிவன் கோயிலுக்கு தாம்மா
ஆமாம்.
நான் பக்கத்தில், எனக்கு சிவன் பக்கத்துலேயே இருக்குது.
அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அக்கா.
பக்கத்தில் தினம் காதார மனம் குளிர கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். சிவமயம் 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 சிவமயம்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மணி அடிக்கும் போதெல்லாம் இந்த எனக்கு உதவி செஞ்சவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சிவனே ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேம்மா. நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள்லாம் உதவி பண்ண முடியும். எனக்கு பொருளாதாரம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பொருளாதாரத்தை அந்த சிவன் கொடுக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும், எங்களுக்கும் உதவி பண்ணணும்.
செய்யறதுக்கு மனசும் வரணும்.
அவ்வளோதான். செய்யறதுக்கு மனசு வரணும்.
நீங்கள் தான் செய்கிறீங்க.
என் மூஞ்ச நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, உங்கள் மூஞ்ச நான் பார்க்கலை. ஆனால் எனக்கு இன்னைக்கு ஒரு சகோதரி கிடச்சிருக்காங்க. அந்த சிவன் எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சிவனை நான் மனசார வேண்டிக்கிறேன். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ராணி தங்கச்சி, நீங்கள் உங்கள் புருஷன், உங்கள் புள்ள, உங்கள் பிள்ளைங்க எல்லாம் பிள்ளைங்களோட பிள்ளைங்களாக இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த சிவனை நான் வேண்டிக்கிறேன்.
உங்கள் பிள்ளை குட்டு
நான் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
நெடுவழி வாழணும்.
நான் பொழுது விடிஞ்சு எந்திரிச்ச சிவன் முகத்தில் தான் முழிக்கணும். அந்த சிவனை நான் நெடுவலும் வேண்டிக்குவேன்.
ஐயா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, கூரை உழுவுது, நாங்கள் ரெண்டு பேரும் முடியாத, நாங்கள் இந்த புள்ள குட்டி எல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கோம், எங்களுக்கு ஒரு கூரை போட்டு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ அதை பார்த்துட்டு தான் லண்டனை சேர்ந்த ராணி தங்கச்சி வந்து இப்போ உங்களுக்கு கூரை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ,
இப்போ கூரை போட்டு கொடுத்துறோம். உங்களுக்கு சந்தோஷம் தானே ஐயா? உங்களுக்கு அம்மாவுக்கும்?
சந்தோஷம் சந்தோஷம்தான்.
ஆ
புண்ணியம் எங்கள் அந்த அம்மா செய்கிறது புண்ணியம்.
ஆ சரி சரி
எங்களுக்கெல்லாம் ஏழைக்கெல்லாம் செய்கிறது பெரும் புண்ணியம். யாரும் செய்ய மாட்டாங்க.
சரி
மனசு ஈவு இறக்கப்பட்டு எங்களுக்கு அவங்க மனசு ஈவு இறக்கப்பட்டு எல்லாம் செய்கிறாங்க. அவங்க குடும்பம், அவங்க குடும்பமே பிள்ளை குட்டி, அவங்க கணவர் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், நீடூழி வாழணும்,
நீண்ட ஆயுள கொடுக்கணும்.
ஆயில கொடுக்கணும். நல்ல எல்லாருக்கும் செய்கிறதுக்கு அவங்க மனசு வந்து எல்லாரும் நல்லபடியாக வாழ்த்துவாங்க. நல்ல உங்களுக்கு 10 ரூபா கிடைச்சாதான் மக்களுக்கு 1 ரூபா செய்யலாம். அந்த தன்மை உங்கள்கிட்ட இருக்குது. வேறு பொருளாதாரத்தை ஆண்டவன் மேலும் மேலும் ஓங்கி எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுக்கணும்.
பொருளாதாரத்தை ஆண்டவன் கொடுக்கணும்.
உங்கள் நெடுவழி வாழணும். கோடி புண்ணியம் உண்டுமா உங்களுக்கு, கோடி புண்ணியம் உண்டு. நீங்கள் நல்லா இருக்கணும்.
அக்கா, நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா இந்த மாதிரி உங்களுக்கு உதவிகள் வருமுன்னு?
எங்களுக்கு கனவுல கூட நாங்கள் யாரும் நினைக்கல.
செய்வாங்கன்னு நினைக்கலம்மா, நினைக்கலை
ம்.
நீங்களும் வந்தீங்க, எங்களுக்கு உதவி செஞ்சீங்க, இந்த ஊர்லேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நினைக்கலை.
என்னென்னா கனவுல கூட நினைக்கல.
இந்த ஊரில் நான் பார்த்த வரலையும் என் வயசுக்கு நான் இந்த உலகத்தில் எவ்வளவோ தூரத்துக்கு போயிருக்கேன், வந்திருக்கேன்.
அம்மா ஆ
நான் இந்த மாதிரி யாரும் உதவி பண்ணி நான் பார்த்தது கிடையாது. முகம் தெரியாத எங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய மனசு, பெரிய மனசு இருக்கிறதுனால தான் அவங்க செய்கிறாங்க.
பெரிய மனசு
அவங்களுக்கு 10 ரூபா வருமானம் வரும்போது 1 ரூபா எனக்கு செய்கிறதுல ஆசைப்படுறாங்க, செய்கிறாங்க, நல்லா செய்வாங்க.
இப்போ தான் செய்ய முடியும்.
அவங்களுக்கு பொருளாதாரத்தை ஆண்டவன் கொடுப்பான், அந்த சிவன் கொடுக்கும். நாங்கள் என்னன்னைக்கும் படுத்தாலும் எந்திரிச்சாலும் உட்காந்துருந்தாலும் சோறு தின்னாலும் தண்ணி குடித்தாலும் அம்மா உங்களை நினைக்காம இருக்க மாட்டோம்மா.
மறக்க மாட்டோம், இன்றைக்கு மறக்க மாட்டோம்.
குளு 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 குளுன்னு அந்த வயத்தில் உங்களை நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம், உங்களை நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் இருப்போம். எந்த நேரமும் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். நாங்கள் அந்த மழையில் ஒழுவாமல் இருக்கிற நேரம் பூரா மழை பெய்யும் போதெல்லாம் மழையில் ஒழுவலையே என் ராணி தங்கச்சி எனக்கு செஞ்சு கொடுத்துச்சு, அது நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருப்பேன்.
சரிம்மா, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு வந்து ராணி லண்டனை சேர்ந்த ராணி தங்கச்சி தான் உங்களுக்கு கூரை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சந்தோஷம். சரி, ஆமாம்,
இப்போ எல்லாத்தையும் பிரிச்சுட்டு உங்களுக்கு கூரை புது கீத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, போட்டு கொடுத்துட்றேன் ஐயா.
சரி, சரியா, நல்ல எடு, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
வீட்டுக்குள்ளே எதுவும் ஜாமான்கள் இருந்தாலும் எடுங்க, நாங்கள் பிரிச்சுட்டு போட்டு தந்துடுறோம். சரி வாங்க, வேலையை ஆரம்பிச்சிடலாமா தம்பி?
ஆ.
வாங்க இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிருவோம் வாங்க.
ஆ, பிரிங்க பிரிங்க,
அப்புறம் இந்த வீட்டில் வந்து கூரையெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த பழைய கீத்தெல்லாம் பிரிச்சுட்டு இப்போ புது கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
பிரிச்சிடலாமண்ணா?
எல்லாம் பிரிச்சுக்கலாம் தம்பி.
ஆ, பிரிச்சு என்ன?
கத்தி வேணுமா? இந்தாங்க.
முன்னாடி வர்றேன்னு போயிட்டு போயிட்டான் நான். ஆ.
கீத்தெல்லாம் பிரிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
அலக்குங்க, அதில் தூக்கி வச்சா கூட.
கீத்தெல்லாம் பிரிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ரைட், வேலையை ஆரம்பிங்க.
முடிக்கணும்.
ஒரு பக்கம் இங்கே முன்னாடி கீத்து போட்டிருக்கோம், இப்போ அடுத்த பக்கம் போட்டுட்டு இருக்கிறோம்.
இந்த பக்கத்து கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மோடு கட்டி மேலே படுதா போடணும். இப்போ மோட்டு குச்சி ஏற்றிட்டு இருக்காங்க மோடு கட்டுறதுக்கு. மோடு கட்டினோடனே அது மேலே படுதா போட்டுடலாம்.
பாருங்க, கீத்தெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். மேலே வந்து மோடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
வீட்டு கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு பேரும் மோடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ அத்தா மோடு போட்டி அத்தா மோடு கட்டுவார்ல போதும் நமக்கு.
ஆமாம்,
அத்தா ஒன்று, இன்னொரு அண்ணா ஒன்று, ரெண்டு பேரும் கட்டுறாங்க.
பேர்
இந்த அவர் மாயாண்டி, இவர் பேர் தெரியல, செல்வராஜ்.
ஆ
செல்வராஜனா அவர் பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
மாயாண்டிங்கிறீங்க, நான் எடுத்து வந்தேன்.
அதான் அவர் பேர்.
பாருங்க, கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
வர்றான் இப்போ எவ்வளவு வேணுங்கிறத பார்த்துக்கணும் தானே.
அதுதான் கைத்தை போட்டு மறந்து கைத்தை.
தார்பாயெல்லாம் போட்டாச்சு. இப்போ கயிறு போட்டு கட்டிட்டு இருக்காங்க. கீத்தெல்லாம் போட்டு தார்பாய் போட்டாச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
யாரானந்தி வேப்பல வைக்க போறது?
அண்ணன் தான் அண்ணா மேலே ஏற வேண்டியதுல கீழே நின்றுக்கிட்டே
என்ன பண்றாரு உள்ள?
ஆமா, என்ன மாடல்ல ஊதிச்சாரு பாரும்பி.
என்ன அங்கே ஊற்றுங்க மேலே. ஆ ரைட்டு.
இன்னைக்கு நல்ல மாடல் தான். இன்னைக்கு தான் இப்படி நின்று இருக்கணும். கொஞ்சம் நவத்துக்கிறேன்.
ஐயோ ஐயா.
ஒரு 7-8 வருஷத்துக்கு எந்த கவலையும் பட வேண்டியதில்லை தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாத்தியா அதை எப்படி மடித்து போய் கிடந்துச்சு கீத்து சன்ன சன்னலாக பொத்து போய் பழைய படதா போட்டு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க.
ம் ம் ம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த தாத்தா பாட்டிக்கு வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து கீத்து போட்டு கொடுத்து மேலே தார்பாயும் போட்டு கொடுத்துருக்காங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா குடும்பத்துக்கு வந்து சிவனோட அருள் கிடைக்கணும். நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிவனுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் சிவன் கோயில் பக்கத்திலே இருக்கிற அந்த தாத்தா பாட்டிக்கு வந்து இன்றைக்கி கீத்து போட்டு கொடுத்துருக்காங்க. முடியாதவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கீத்தும் போட்டு முடிச்சாச்சு. அது மேலே சிறப்பாக தார்படுதாயும் போட்டு கட்டியாச்சு அவங்களுக்கு. இந்த தாத்தா பாட்டிக்கு இனிமேல் 4-5 வருஷத்துக்கு எந்த கவலையும் இல்லை. கீத்து மடிக்காதுங்க, கீத்து மடிக்காத அளவுக்கு தார்படுதாயும் போட்டு கட்டியாச்சு. எந்த கவலையும் இல்லை. ஐயா அம்மா, உங்களுக்கு வந்து கீத்து போட்டு தரதா போட்டு கட்டிக்கோமா, எப்படிமா இருக்குது?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குது,
சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு?
சுத்தமாக சுத்தமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்கிறோம்.
இவ்வளோ நாள் மழையில் உழுவுது போக்குவரத்துன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் வர்றப்ப எல்லாம் எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி இருக்குப்பா எங்கள் வீடு, எங்கள் வயசானவங்க புள்ள குட்டி இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, மனசு
மனசு சந்தோஷமாக இருக்குது.
ஆ.
சந்தோஷமாக இருக்குது.
அந்த ராணி தங்கச்சிக்கு கோடான கோடி கோடான கோடி நன்றி.
ஆமாம், நன்றி.
நன்றி சொல்லக்கூடாது, அந்நியமாக போயிடும். என் பிறந்த தங்கச்சிக்கு நான் வந்து என்றென்றும் கடமைப்பட்டிருக்கேன். அந்த தங்கச்சி குடும்பத்தில் உள்ளவங்க, தங்கச்சி வீட்டுக்காரரு எல்லாரும் நீடூடி நீண்ட ஆயுளோட வாழணும், நல்லா பொருளாதாரத்தோடு வாழணும்.
இந்த
எங்களை மாதிரி நல்லா உங்க கெட்டவங்களுக்கு நல்லது செய்யணும். அவ்வளவுதான். நாங்கள் ரொம்ப மோசமான நிலமையில இருந்தோம். வந்து பார்த்தாங்க, உங்களுக்கு அனுப்புனாங்க. இன்றைக்கி எனக்கு ஒழுவாத அளவுக்கு 4 வருஷம் ஆனாலும் அசையாத வீட்டை கட்டி கொடுத்துருக்குறீங்க. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், கடனாக தான் பட்டிருக்கிறேன். இந்த ராமலிங்க சுவாமியும் அந்த சிவனும் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நாளான பொருளாதாரத்தையும் நிறையா கை நிறையா கொடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க குட்டியை எல்லாருக்கும் ஆயுளை கொடுக்கணும், மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்னு நான் அன்னன்னைக்கும் தினமும் அந்த வீட்டுக்குள்ளே படுக்கும்போதெல்லாம், உட்காந்துருக்கும் போதெல்லாம், அண்ணாந்து பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன். அம்மாவை வேண்டிக்குவேன், எங்கள் ஐயாவை வேண்டிக்குவேன், எல்லாரையும் வேண்டிக்குவேன். நீங்கள் தான்ப்பா எனக்கு பிறந்த உடம்புறவாத தங்கச்சி. நான் இருக்கிற நிலமைக்கு இந்த அளவுக்கு நீங்கள் உதவி செஞ்சதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். ரெண்டு பேரும் அந்யோன்யமாக போயிடுவோம். அதனால் என் கூட பிறந்த தங்கச்சி நீடூடி வாழணும், நீடூடி வாழணும், நீடூடி வாழணும், நீடூடி வாழணும்.
காலத்தில் இங்கே உள்ளவங்க ஒரு டீ வாங்கி கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் செஞ்சு கிச்சு வாங்கி போட்டு மேலே தார் வாங்கி போட்டு இவ்வளோ உதவி செஞ்சு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இவ்வளவும் உங்களுக்கு வந்து நான் என்ன தான் சொல்கிறேன்னு தெரியலம்மா. நீங்கள் கடவுள் மாதிரி எங்களுக்கு உதவி செய்கிறீங்க ஏழ்மைப்பட்டவங்களுக்கு. என்ன உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் கணவர் எல்லோரும் மேன்மேலே நல்லா வளரணும். உதவி எங்களை போல் உள்ளவங்களுக்கு உதவி செய்யணும். அதாம்மா எங்களுடைய ஆசை. யாரும் பிறத்தார் இவ்வளோ பேர் இருந்தும் யாரும் உதவி செய்யவில்லை. நீங்கள் முன் வந்து செஞ்சுருக்கீங்க. உங்களை போல் பல பேர் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை என்றென்று மறக்க மாட்டோம்மா. நான் செத்தாதான் மறப்போம். நான் அன்னைக்கு இந்த சேத்துக்குள்ளே கிடந்த எங்களை சிமெண்ட்டு போட்டு கொடுத்து, கல் ஜல்லி எல்லாம் போட்டு கொடுத்து, எங்களை பாய் கொடுத்து, தலாணி கொடுத்து, கட்டில் கொடுத்து, இவ்வளோலாம் கொடுத்து எங்களுக்கு உயிரை இன்னும் உயிர் வாழ்கிற அளவுக்கு பண்ணாங்க.
கட்டில் கட்டில்.
இல்லைன்னா அந்த குளிர்லேயே செத்துருப்போமா நேரம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே. இந்த உதவி செஞ்ச எனக்கு உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம்மா, புண்ணியம்மா.
ஐயா இனிமே நீங்க கவலைப்படாதீங்க.
ஆமாம்
தரையில கீழேயும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மேலேயும் பிரச்சனை இல்லை. நிம்மதியா படுத்து தூங்கலாம். உங்களுக்கு வந்து மழை பெஞ்சாலும் கவலை இல்லை, காத்து அடிச்சாலும் இனிமே கவலை இல்லை.
ஆமாம் ஆமாம் கவலை.
நிம்மதியா தூங்கலாம், சந்தோஷமா இருங்க.
ஆமாம் ஆமாம்
எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆமாம்.
ஆமாம், என்னமே இன்னைக்கு செத்தா கூட நல்லது தான். என் தங்கச்சி, நான் பெற்ற மக்கா எல்லாரும் வந்து இருந்து என்னை அள்ளி வச்சுட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் சரி.
அப்படி ஒரு கூட்டத்தை எனக்கு இந்த தம்பியும் இந்த தங்கச்சியும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
உங்களை சேர்ந்து எல்லாரும் எல்லாருக்கும்
அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நீடூடி வாழ்த்துக்கள். அவ்வளவுதான் என்னால் சொல்ல.
வீடு வாழ வேணும்,
உங்கள் புள்ள குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
யாரோ எவரோ ரோட்டில் போகிறவங்க கூட பார்த்துட்டு செவனேன்னு போவாங்க. பிச்சை கேட்டால் கூட அஞ்சு காசு போட பயப்படுவாங்க. இந்த காலத்தில் இவ்வளவு தூரம் எங்களுக்கு செஞ்சவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளவு பற்று பாசம் போக்கு வரத்து அத்தனையும் செஞ்சு எங்களுக்கு நல்ல நிம்மதியை கொடுத்துருக்கீங்க.
எனக்கு எல்லா நிம்மதியும் எங்களுக்கு கிடச்சி போச்சுய்யா. இனிமேலுக்கு நாங்கள் செத்தா கூட கவலைப்பட மாட்டோம். அங்கே பாட்டுக்கு காடி கஞ்சா மூடி குடிச்சிக்கிட்டு நல்லா இழுத்து பொத்திக்கிட்டு படுத்து கிடப்பேன். பயப்பட மாட்டேன். இனிமேலுக்கு மழை பெஞ்சா என்ன, இடி இடிச்சா என்ன, என்ன பண்ணா என்ன, எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன் ஐயா. அம்மா அம்மா ராணி அம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும், என்னென்னைக்கும் நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம் நல்லா தழைச்சி ஆலம் மரம் போல் வேர் விட்டு விழுது விட்டு நல்லா டான்னு வளரணும். உங்களுக்கு பொருளாதாரத்தை அந்த சிவன் கொடுக்கணும். அவ்வளவுதான் என்னால் முடியும்மா. எனக்கு வேறு ஒன்றும் சொல்ல தெரியலை. எனக்கு நன்றியோடு நிற்கிறேன், நன்றியோடு நிற்கிறேன். நமஸ்காரம்மா, நமஸ்காரம்மா, நமஸ்காரம்மா. உங்களுக்கெல்லாம் எனக்கு 1000 கோடி நமஸ்காரம், 1000 கோடி நமஸ்காரம். ஆண்டவனை மகமாயி சிவபெருமானே அந்த குடும்பத்துக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல பொருளாதாரத்தையும் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க 10 ரூபா சம்பாரிச்சாதான் எனக்கு 1 ரூபா செய்வாங்க. நான் சுயநலத்துக்காக தான் கேட்குறேன். என்னை நல்லா நல்லா இருக்கணும், அது போதும் எங்களுக்கு. இது போதும் ஐயா, அது போதும் ஐயா. நீங்கள் அவங்க கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு வந்து செஞ்ச நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆமாம்.
உங்கள் பிள்ளைங்கெல்லாம் நல்லா நீடு கூடி வாழணும்.
இன்னும் சந்தோஷமாக இருங்க.
கவலைப்படாமல் இருங்க. இனிமேலுக்கு
பட்னியாக கிடந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம். நம்ம சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆமாம், பட்னியாக கிடந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன்.
எந்த மழை தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் எந்த
எந்த மன கஷ்டமும் கிடையாது இனிமேலுக்கு.
ஒன்றுக்காக.
கவலைப்படாமல் இருக்கலாம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அது ஆனந்தி சொன்ன மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.